எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்கான எழுப்புதலின் வார்த்தை ஏசாயா ஐம்பத்தி ரெண்டு ஒன்று. எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். பரிசுத்த நகரமாகிய எருசலேமே, உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள். விருத்த சேதனம் இல்லாதவனும் அசுத்தனும் இனி உன்னிடத்தில் வருவது இல்லை. ஆண்டவர் இந்த நாளிலே உங்களோடு கூட பேசுகிறார். எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். இந்த நாட்களிலே நீங்க கர்த்தருக்காக எழும்ப வேண்டும், தேவனுக்காக நீங்க எழும்பி பிரகாசிக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். எழும்பு எழும்பு சீயோனே. இந்த நாட்களில நாம் நமக்குள்ள எப்படிப்பட்ட தேவன் இருக்கிறார் என்பதை அநேக நேரத்தை நாம் மறந்து விடுகிறோம். நமக்குள்ள இருக்கிற தேவன் சர்வ வல்லமுள்ளவர். அவராலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. அந்த சராசரங்களை சிருஷ்டித்தவர் அவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், எழும்பு எழும்பு சீயோனே என்று சொல்லி. இந்த கடைசி நாட்களில நீங்க கர்த்தருக்காக எழும்ப வேண்டும். ஆண்டவர் சொல்றாரு, உன் அலங்கார வஸ்திரத்தை நீ உடுத்திக்கொள். ஆண்டவர் உங்களுக்கென்று ஒரு வஸ்திரத்தை அலங்காரப்படுத்தி இருந்தாரே, பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். ஒரு பரிசுத்த அலங்காரத்தை கர்த்தர் உங்களுக்கு உடுத்தி இருந்தாரே. இன்றைக்கு நாம் தூசியை விட் உதறிவிட்டு எழும்ப வேண்டும். மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை நெருங்கி நிற்கிற பாவத்தையும் உதறி தள்ளிவிட்டு நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலேயே பொறுமையோடு ஓடக்கடவோம். பாருங்க, தூசியை உதறிவிட்டு நீங்க எழும்ப வேண்டும். பாவம் என்கிற தூசியை உதறிவிட்டு, தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை உதறிவிட்டு நீ ஆண்டவருக்காக எழும்ப வேண்டும். ஆண்டவர் உங்களை குறித்து பேசுகிறார். நீ எழும்புகிற காலம், நீ கர்த்தருக்காக செயல்படுகிற காலம், இந்த காலத்துல நீங்க பேச வேண்டிய காலம். இந்த காலத்துல நீங்க மௌனமா இருக்கக்கூடாது. ஆண்டவருக்காக செயல்பட வேண்டும், எழும்ப வேண்டும் என்று சொல்லி. பழைய ஏற்பாட்டின் நாட்களில் நியாயாதிபதிகள் காலத்துல தெபொராள் எழும்பும் அளவும் கிராமங்கள் பாழாய் போயின. இப்போ தேவனுடைய பிள்ளைகள் எழும்பினால்தான் தேசங்கள் அது ஆசீர்வதிக்கப்பட்டதாக மாறும். தேவனுடைய பிள்ளைகள் எழும்பினால்தான் தேசம் சந்திக்கப்படும், தேசம் ரட்சிக்கப்படும், ஜனங்கள் ஆண்டவருமா திருப்பப்படுவார்கள். இந்த நாட்கள்ல நீங்க கர்த்தருக்காக எழும்ப வேண்டும். பரிசுத்தத்துல வைராக்கியமா எழும்ப வேண்டும், ஜெபத்துல வைராக்கியமா எழும்ப வேண்டும். ஆண்டவர் இந்த நாட்கள்ல உங்களை எழும்பும்படி சொல்லுகிறார். கடைசி காலத்துல நீங்க கர்த்தருக்காக எழும்புங்க. இந்த நாட்கள் ஆண்டவருக்காக நீங்க செயல்படுங்க. உங்களுக்கு வைக்கப்பட்டிருக்கிற அந்த வரங்களை நீங்க அனல் மூட்டி எழும்பி விட வேண்டும். உங்களுக்குள்ள இருக்கிற தேவன் பெரியவர்.
அவர் உங்களுக்குள்ள இருந்து உங்களை நடத்துவார், உங்களை பேச வைப்பார், உங்களை துதிக்க வைப்பார், உங்களை பாட வைப்பார், உங்களை கொண்டு பெரிய காரியங்களை அவர் செய்வார். உங்களுக்குள்ள இருக்கிறவரை நீங்கள் நாளில உணர்ந்து கொள்ளுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை நடத்துவார். இந்த நாட்களில நாம் என்னால் எதுவும் செய்ய முடியாது ஆண்டவரே, நான் ஒன்றுமில்லை என்று நீங்க சொல்வீர்கள் என்றால், கிதியோனை பார்த்து கர்த்தர் சொன்னார், பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறான்னு சொல்லி. இந்த நாட்கள் ஆண்டவர் உங்களை உற்சாகப்படுத்துகிறார், நீ எழும்பும்படியாக உற்சாகப்படுத்துகிறார். நீ உனக்குள்ள இருக்கிற வல்லமையை தரித்துக்கோ, நீ என்ன எனக்காக நீ எழும்ப வேண்டும், எனக்காக பேச வேண்டும், எனக்காக நீ செயல்பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாளில உங்களோடு கூட பேசுகிறார். இந்த நாட்கள்ல நாம் அர்ப்பணிப்போம், ஆண்டவருக்காக எழும்பும்படி நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுப்போம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். பரிசுத்தமான நல்ல பிதாவே, நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருக்காக ஜெபிக்கிறேன்ப்பா. எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். பரிசுத்த நகரமாக எருசலேமே, உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்துக்கொள் சொல்லுங்கிறப்பா. ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் ஆண்டவரே அப்பா உமக்கென்று எழும்பி பிரகாசிக்கட்டும்பா, எழும்பட்டும்பா. கர்த்தருடைய காரியத்தை இந்த நாட்கள் நடப்பிக்கட்டும்பா. தேவனோட வாழ்க்கையில எழுந்தருளுங்கப்பா. அப்ப அந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் அப்பா உம்முடைய வல்லமையினால இடை கட்டி இந்த கடைசி நாட்கள் ஒவ்வொரு எழுப்புவீராக, பேச வைப்பீராக. ஆண்டவரே, உம்முடைய மகிமையை வெளிப்படட்டும், கிருபை வெளிப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலம் பிதாவே, ஆமென். இந்த நாளிலும் நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க ஆண்டவருக்காக எழும்புங்க. ஆண்டவர் உங்களை குறித்து சொல்லுகிற காரியம் இதுதான். நீங்க அவருக்கு தேவை, நீங்க அவருக்காக எழும்ப வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். அதனால் கர்த்தருக்காக எழும்புங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. God bless you.